அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் சமாதானத் திட்டத்தால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வரும் நிலையில், இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ரகசிய கூட்டத்தை பாதியில் நிறுத்திவிட்டு பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். என்னப்பா இது? ஒரு பிரதமர் தான் நடத்திட்டு இருக்கிற சீக்ரெட் மீட்டிங்கை பாதியிலேயே நிறுத்திட்டு இன்னொரு பிரதமர் கிட்ட பேசுறாரா? யார் அந்த இன்னொரு பிரதமர்? இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒரு முக்கியமான பாதுகாப்பு மந்திரி சபை கூட்டத்தை நடத்திட்டு இருந்தாரு. அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்து? நம்ம இந்திய பிரதமர் மோடி கிட்ட இருந்து. உடனே அந்த மீட்டிங்கையே நிறுத்திட்டு பேசுறாரு. ஏன் இந்த அவசரம்? என்னாச்சு? நிலைமை என்னன்னா, பல வருஷமா போயிட்டு இருந்த இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை இப்போ ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி வந்திருக்கு. இதுக்கு காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த ஒரு இருபத்தி ஒன்று அம்ச சமாதான திட்டம், பீஸ் பிளான். முதல்ல இஸ்ரேல்ல அமைச்சரவைக்குள்ளேயே எதிர்ப்பெல்லாம் இருந்ததாம். ஹமாஸை முழுசா அழிக்கணும்னு சில தீவிர வலதுசாரிகள் சொன்னாங்களாம். ஆனா நெதன்யாகு எல்லாரையும் சமாதானப்படுத்தி அந்த சமாதான திட்டத்துக்கு ஓகே சொல்லியிருக்கார். ஹமாஸும் ஏத்துக்கிட்டாங்க. இந்த சமாதான திட்டத்தை பாராட்டி எல்லா பணையக் கைதிகளையும் விடுதலை பண்ற ஒப்பந்தத்தை வரவேற்று இஸ்ரேலுக்கு வாழ்த்துச் சொல்றதுக்காகத்தான் நம்ம பிரதமர் மோடி நெதன்யாகுவுக்கு ஃபோன் செஞ்சிருக்கார். இந்த செய்தி வந்தப்போதான் நெதன்யாகு முக்கியமான பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்துல இருந்திருக்காரு. இதை சாதாரணமா எடுக்க முடியுமா? உலக அரங்கில் இந்தியாவின், குறிப்பா மோடியின் செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்க. ஒரு நாட்டோட பிரதமர் போரை நிறுத்துறது மாதிரியான ஒரு மிக முக்கியமான ரகசிய கூட்டத்தை கூட பாதியில நிறுத்திட்டு நம்ம பிரதமர் கிட்ட பேசுறாருன்னா இது சும்மா சாதாரண விஷயம் இல்ல. ரெண்டு பேரும் இந்த ட்ரம்ப் திட்டத்தை பத்தி பேசினது மட்டுமில்லாம பயங்கரவாதத்தை எந்த ரூபத்திலையும் ஏத்துக்கவே முடியாதுங்கிறதையும் திரும்பவும் உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. ஒரு பெரிய போர் முடிவுக்கு வருதுன்னா காசா மக்களுக்கு நிம்மதிதானே? இஸ்ரேல் பிரதமர் ஒரு முக்கிய கூட்டத்தை கூட நிறுத்திட்டு மோடி கிட்ட பேசினாருன்னா உலகத்துக்கே இந்தியா மேல எந்த அளவுக்கு மரியாதை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த போர் நிறுத்தம் காசாவுல உண்மையிலேயே நிரந்தர அமைதியை ஏற்படுத்துமா? உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.